கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டத்தின் சமரசமற்ற போராளி சுப உதயகுமாரன் அவர்கள் கலந்து கொண்டு எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கண்டனத்தை பதிவு செய்து நாங்கள் பல கோரிக்கைகளை அரசிடம் முன்வைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள், ஒரு சில அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், வருவாய்த்துறையிலே ஒரு சில அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அது ஏற்புடையதல்ல. இவர் கொலைக்கு காரணமாக இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மிக கடுமையான நடவடிக்கை உட்படுத்தப்பட வேண்டும். இந்த வழக்கை சிறப்பு வழக்காக கருதி சிறப்பு நீதிமன்றத்தில் அதிகபட்சம் மூன்று மாத காலத்திற்குள் இதற்கான சார்ஜ் ஷீட் பதிவு செய்யப்பட்டு இந்த கொலைக்கு காரணமான இருந்தவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை பெற்றுத்தர தமிழக அரசும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற ஷிப்காட், இது ஒரு பயனற்ற ஷிப்காட்டாக இருக்கிறது. இப்பகுதியில்.